ஹரிஓம். கிருஷ்ண பரமாத்மா தனது அவதாரத்தில் புல்லாங்குழலை கையில் வைத்துக்கொண்டு பிருந்தாவனம் புற சஞ்சரித்தார். ஏன் அப்படின்னா என்டர்டைன்மெண்ட். யாரை என்டர்டைன்மெண்ட் செய்தார்? அங்கே கோபாலர்கள், கோபிகைகள், பசுமாடு, பசுக்கன்று மற்றும் அந்த பிருந்தாவனத்தில் வாழ்ந்த சகல ஜீவராசிகளையும் என்டர்டைன் பண்ணார், சந்தோஷப்படுத்தினார் தனது குழலின் இசையின் மூலமாக. அது மட்டுமல்ல, இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை பாடத்தை மனிதனுக்கு போதித்தார். அது என்ன அப்படின்னா, எனது கையில் நீ ஒரு கருவியாக இருக்க வேண்டும், அப்படி இருந்து உலகத்தில் சிறப்பாக வாழ வேண்டும். இதுதான் மெசேஜ். எப்படி நாம் அவன் கையில் கருவியாக இருப்பது அப்படின்னா, நாம் அவன் கையில் கருவியாக இருக்கிறா போல பாவனை செய்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள இருக்கிறது என்ன? பஞ்ச ஞானேந்திரியங்கள் அறிவை தெரிந்து கொள்ளும், பஞ்ச கர்மேந்திரியங்கள் செயல்படும், பஞ்ச பிராணன்கள் உடலை இயக்கக்கூடிய வாயுக்கள், உள்ளுக்குள்ள மனசு, புத்தி, இதெல்லாம் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஓட்டைகள் அல்லது துளைகள். எப்படின்னா, இந்த குழலில் இருக்கக்கூடிய துளைகள் போல இந்த மனிதனுக்குள்ள இது துளைகள் போல இருக்கிறது அப்படின்னு பாவனை பண்ணிக்கணும். ஒரு விஷயம் என்ன, இந்த குழல் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்றால் இதற்கு உள்ள அடைப்பு இருக்கக்கூடாது. அதே போல இந்த மனிதன் சிறப்பாக உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அடைச்சல் இருக்கு, அடைப்பு, அகங்காரம் என்கின்ற அடைப்பு எடுத்தால்தான் அவனுடைய ஒரு அருள் சுலபமாக நம் மூலமாக வெளி உலகத்துக்கு பாயும். May thy grace and blessings flow through us to the world around us. அவனது அருள் நம்மன் மூலமாக வெளியே போகும், வெளியே பரவும், எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். எப்படி இங்கே அடைப்பு இல்லாத ஒரு புல்லாங்குழல் சிறந்த நாதத்தை உருவாக்குகிறதோ, அதே போல இவ்வளோ ஓட்டைகள் இருந்தும் இவ்வளோ துளைகள் இருந்தும் அகங்காரம் என்கின்ற அடைப்பு இல்லாமல் இருந்தால்தான் நமது வாழ்க்கை சிறப்பாக ஒரு இனிய நாதமாக தோன்றும். இதுதான் இங்கே விஷயம். இதை சொல்லுவதற்காக தான் கிருஷ்ண பரமாத்மா தனது கரங்களில் இந்த குழலை சதா சர்வ காலம் வைத்து கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக மனித குலத்திற்கு சிறந்த ஒரு போதனை செய்திருக்கிறார். இது அர்ஜுனனுக்கும் போதித்தார். அர்ஜுனன் குருக்ஷேத்திர போர்க்களத்திலிருந்து நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு அகங்காரத்தோடு பேசினான். அவர் அகங்காரம் உண்டாயிடுத்து, சோகம் உண்டாயிடுத்து. சோகத்துக்கு காரணம் மோகம், ஒரு இக்னரன்ஸ், டெலியூஷன், கன்ஃபியூஷன் வந்துடுது அவனுக்கு. அதனால் பல விதமான என ஒரு வாதங்களை முன்வைத்தான் கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா ஒரு நல் போதனைகளை செய்தார். அப்போ ஒரு விஷயம் சொல்றார், ஏ அர்ஜுனா, நீ எனது கரங்களில் ஒரு கருவியாக இருந்து வேலை செய், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றார்.
தஸ்மாத்தும் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ருன் புங்ஸ்வராஜம் சமிருத்தம் மயை வைத்தே நிகதா பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவசவ்யசாட்சி. இந்த லாஸ்ட் லைன் தான் பஞ்ச் லைன். நிமித்த மாத்திரம் பவசவ்யசாட்சி. இடது கையாலும் போர் செய்யக்கூடியவனே அர்ஜுனா, எனது கரங்களில் நீ ஒரு கருவியாக இருந்து செயல்படு. தஸ்மாத்தும் உத்திஷ்ட யசோ லபஸ்வ, அர்ஜுனா ஆகையால் எழுந்திரு, புகழை அடைவாய். ஜித்வா சத்ருன் புங்ஷராஜம் சமிருத்தம், எதிரிகளை ஒழித்து சுகமடைவாய், ராஜ்யத்தை அடைவாய். மயை வைத்த நிகதா பூர்வமேவ, என்னால் ஏற்கனவே இங்கு வீரர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விட்டார்கள், நான் பிளான் பண்ணிட்டேன், எல்லாம் முடிக்கப்பட்டது. நீ போய் வேலை செய்து புகழையும் அடை, சுகத்தையும் அடை, ராஜ்யத்தையும் அடை. நிமித்த மாத்திரம் பவசவ்ய சாட்சின், எனது கையில் ஒரு கருவியாக இரு, அவ்வளவுதான். அகங்காரத்தை கை கொண்டு நான் செய்கிறேன் அப்படின்ற எண்ணத்தை விட்டு எனது கரத்தில் ஒரு கருவியாக இருந்து அனைத்து காரியத்தையும் செய்து நீ புகழடை, நீ சுகத்தை அடை. இந்த பாவனையை மாற்ற சொல்ற. நான் செய்கின்றேன் அப்படின்ற அகங்காரத்தை விட்டு நான் இறைவன் திருக்கரங்களில் இருக்கக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு பாவனை செய்தால் அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். அப்படி செய்யும்பொழுது வருகின்ற நன்மையோ தீமையோ அதெல்லாம் எவன் இதை பிடித்து கொண்டிருக்கிறானோ அவனுக்கு போகும், இந்த கருவிக்கு போகாது. எவன் இந்த கருவியை இயக்குகிறானோ அவனுக்கு தான் நன்மையும் போகும் தீமையும் போகும், இந்த கருவிக்கு வராது. அப்போ நாம் உலகத்தில் இறைவன் திருக்கரங்களில் இருக்கக்கூடிய ஒரு கருவின்னு பாவனை செய்து கொண்டு செய்தால் நன்மை வந்தாலும் சரி தீமை வந்தாலும் சரி நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ஏன்னா பாவனை இருக்கு, என் மூலமாக இது நடந்தது, அவன் என்னை இயக்குகிறான் அப்படின்ற ஒரு பாவனை இருக்கும்பொழுது நன்மை நம்மளை அஃபெக்ட் பண்ணாது, தீமை நம்மளை அஃபெக்ட் பண்ணாது. ஏன்? அவன் திருக்கரங்கள் கருவியாக இருக்கிறோம். இப்படி உலகத்தில் வாழ்ந்தால் மிக சிறப்பாக செயல்படுவோம். வரக்கூடிய பலன்களில் எந்த விதமான ஒரு பாதிப்பு இல்லாமல் உலகத்தில் வாழ்வோம். இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு வாழ்க்கையினுடைய தத்துவத்தை விளக்குவதற்காக, மனித குலத்திற்கு இதை போதிப்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா தனது அவதாரத்தில் சதா சர்வ காலமும் இந்த புல்லாங்குழலை வைத்து கொண்டிருந்தார். அறிவோம்.